ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் நல்ல ஒரு ரெசிடென்சி ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற ஒரு அருமையான 4 BH வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. வீட்டோட ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா 24 மணி நேரமும் வாகன வசதியுடன் கூடிய 30 அடி ரோடு வசதி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் வசதியும் இருக்கிறனால நீங்கள் எந்த ஒரு பிஸ்னஸ்னாலுமே இதில் தாராளமாக அமைச்சிக்கலாம். அப்புறமா இதில் ஃபஸ்ட் போர்ஷன், செகண்ட் போர்ஷன் அப்படின்னு ரெண்டுக்கும் இவங்க தனித்தனியாக மீட்டர் அமைச்சிருக்கிறனால இதை நீங்கள் மேல்தளம் கீழ்த்தளம் தனித்தனியாகவே வாடகைக்கு வேணாலும் விட்டுக்கலாம். மெயின் ரோடு அருகாமையில் தாங்க இந்த வீட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. சரியாக இந்த வீட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கிளம்பிலிருந்து திருவட்டார் போகக்கூடிய பாதையில் இருக்கிற ஆணையடி அப்படிங்கிற ஊரில் மெயின்லே தாங்க இந்த வீட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இது ஒரு 4 BH வீடும் கூட. ரொம்பவே தரமான, அருமையான, ரொம்பவே லாபமான ஒரு வீடும் கூட. இது 4 சென்ட் மனையில் அமைஞ்சிருக்கிற இந்த 4 BH வீட்டுக்கு, மெயின் ரோட்டில் இருக்கிற இந்த வீட்டுக்கு இவங்க கேட்குற விலை எவ்வளோ பார்த்தீங்கன்னா 38 லட்சம் ரூபாய் மட்டும்தாங்க. வெறும் 38 லட்சம் ரூபாய் மட்டும்தாங்க. நேரில் வர்றவங்களுக்கு நிச்சயமாக விலை குறைத்து கொடுக்கப்படும். வேர்க்கிளம்பிலிருந்து திருவட்டார் போகக்கூடிய மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்கிற ஆணையடி அப்படிங்கிற ஊரில் தாங்க இந்த 4 BH வீட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. நல்ல ஃப்ரண்டேஜ் வசதியுடன் கூடிய ஒரு அருமையான வீடுங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. இதே போல் நிறைய வீடுகள், நிலங்கள், தோப்புகள் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.